எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ நேற்று கொடுத்த லெவல்ஸ் வந்து எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி Nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா எஸ்டர்டே க்ளோஸ்லேருந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து ப்ளஸில் ஓப்பன் ஆகுது, அதாவது கேப் அப்பில் ஓப்பன் ஆகுது. அப்படி ஓப்பன் ஆகிட்டு எஸ்டர்டே ஹைக் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ட்ரேட் ஆகுது. ஓகேங்களா? ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ட்ரேட் ஆகிட்டு மறுபடியும் அங்கேருந்து வந்து ஒரு டூ ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து ஃபால் ஆகுது. ஓகேங்களா? இது எதனால் நடந்தது, ஏன் நம்ம மார்க்கெட் வந்து கேப் அப் ஓப்பன் ஆகிட்டு அதோட இது வந்து சஸ்டைன் ஆகலை, அந்த கேப் அப்பை வந்து தக்க வச்சுக்க முடியல அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். நேற்று வந்து ஒரு லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ எஸ்டர்டே வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand eight sixty எயிட்டில் வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ நம்ம ஏடிஎம்மாக வந்து twenty five thousand nine hundred base பண்ணி நம்ம வந்து லெவல்ஸ் வந்து சொல்லியிருந்தோம். சேம் லெவல்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணோம். இதில் நம்ம ட்ரேட் என்ட்ரி எடுக்கிறதுக்காக ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து மாற்றணும். ஓகேங்களா? ஸோ அதாவது என்னென்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்தோம் அப்படின்னா இந்த ஓப்பன் பேஸ் பண்ணி நம்ம வந்து twenty five thousand one hundred ஏடிஎம்மாக consider பண்ணிக்கிட்டு, ஸோ இதுக்கு வந்து ஐடிஎம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அப்படிங்கிற ஐடிஎம்மும், புட் ஆப்ஷனுக்கு வந்து ஐடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா twenty six thousand two hundred put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து லெவல்ஸில் எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். ஸோ அதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கால் ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் புட் ஸ்ட்ரைக் ப்ரைஸையும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே லெவல்ஸ் வந்து நான் கொடுத்துருந்தேன் niftyprediction ஃபார் டுமாரோவில். ஸோ இதில் நம்ம வந்து சப்போர்ட் லெவல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா one thirty five point eight five அப்படிங்கிறதும், சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி டூ வந்து கொடுத்துருந்தேன். இந்த சப்போர்ட் ஒன் சப்போர்ட் டூ அப்படிங்கிறது ரெண்டுத்துக்குமே வந்து காமனான ஒரு லெவலாக வந்து இருக்கும். அண்டு இது என்ன ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து எஸ்டர்டே இருந்த ப்ரீமியத்தோட சப்போர்ட் லெவல். அண்டு நமக்கு ஓப்பன் ஆனதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆச்சு. ப்ரீமியம் வந்து டிகே ஆக ஆரம்பிச்சுது கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவாக மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுத்திருந்தோம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன என்ட்ரி எடுத்திருந்தோம் அப்படின்னா இதில் வந்து கால் ஆப்ஷனில் எஸ் ஒன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகுது. புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர் ஒன்லேருந்து ஃபாலோ ஆகுது. ஈவன் ஒன் நைன்ட்டியும் வந்து ஒரு லெவல் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஒன் நைன்ட்டி பிலோ இருக்கிறதுனால நம்ம வந்து கால் சைடு வந்து நம்ம போயிருந்தோம். இதில் வந்து ஒன் செவன்ட்டி டூலேருந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ அப்படிங்கிறது சொல்லியிருந்தோம். ஆனால் அது அவ்வளோ தூரம் போகலை. நமக்கு மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு இப்படி போயிட்டு நமக்கு ஒரு கன்சல்டேஷன் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் கிளியராக வந்து தெரிய வந்தது, இதில் எப்படி நம்ம வந்து கிளியர் கட்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ப்ரீமியம் வந்து டிகே ஆகுது அப்படிங்கிறது. இந்த ஹையை வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடு வந்து பிரேக் பண்ணவே இல்லை, ஐடிஎம் கால். ஓகேங்களா? பிரேக் பண்ணாமல் நமக்கு புட் சைடில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோவை வந்து பிரேக் பண்ணி கீழே வந்துருந்தது. ஸோ இதனால தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா புட் ஆப்ஷனுக்கு வந்து நம்ம மாறினது. இதில் ப்ரீமியம் டிகே ஆனதுனால தான் நமக்கு வந்து இந்த ஆர் ஒன் அப்படிங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து டார்கெட் ரீச் ஆகலை. நமக்கு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும்தான் ஒர்க் ஆகும். செகண்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட் லெவலில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து ப்ரீமியம் டிகே ஆனதுனால நமக்கு ஆர் ஒன் வந்து டார்கெட் ரீச் ஆகலை. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஃபாலோ ஆகுது. சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் தேர்ட்டி சிக்ஸ் அப்படிங்கிறது சப்போர்ட் ஒன் ஆகும். நமக்கு ஸ்லைட்டாக வந்து ப்ரீமியம் கரைஞ்சிருக்கும் இல்லைங்களா, டிகே ஆயிருக்கும். அதனால இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஏடிஎம் பிஇபி வந்தது. இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கொடுக்குது. ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து ஒன் நைன்ட்டி வந்து சொல்லியிருந்தேன். செகண்ட் டார்கெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிறது சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ எஸ்டர்டே ப்ரிடிக்ஷன் வீடியோ வந்து இதோட என் கார்டில் வந்து அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து நம்ம ட்ரேடு எடுத்த லெவல்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அலைஸ் ப்ளூவோட அக்கௌண்ட் ஓப்பனிங் ரெஃபரல் கோட் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆனதுமே எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா one month free discussion group வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் சரி, அதாவது ஒன் மந்த் லைவ் ட்ரேடிங்கில் நம்ம வந்து எப்படி ட்ரேட் எடுக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என் கூட சேர்ந்து வந்து நீங்களும் வந்து ட்ரேட் பண்ணலாம் ஜிமீட் வழியாக. நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் வர முடியறதில்ல. ஸோ அதையும் வந்து நான் இங்கே பதிவு பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு லைவ் செஷன் வேணும் அப்படின்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அலைஸ் ப்ளூவோட ரெஃபரல் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் ஆக்டிவேட் ஆனதுமே எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். டிஎம் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன் மந்த் வந்து என்னோட சேர்ந்து நீங்கள் வந்து லைவ் ட்ரேட் வந்து ஜிமீட் வழியாக ட்ரா ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கோர்ஸ் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து இந்த வீக்கோட வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நீங்கள் உங்களோட சீட்ஸை வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. ஸோ வர சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அட்வான்ஸாக வந்து உங்களோட சீட்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரம் இந்த மந்த் இந்த வீக்கெண்டுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். So thank you very much. Have a nice day.